Welcome. இதுதான் Tiny Magic. சிறிய கதைகள், பெரிய மந்திரம்.
அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டுல யாரெல்லாம் இருந்தாங்க தெரியுமா? ரொம்பவும் வலிமையான ஒரு சிங்கம், அப்புறம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பான யானை. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பவுமே ஒத்து போகாது. சின்ன சின்னதா சண்டை வந்துகிட்டே இருக்கும். நான் தான் பவர்ஃபுல் அப்படின்னு சிங்கம் சொல்லும். இல்ல இல்ல, நான் தான் பவர்ஃபுல் அப்படின்னு யானை சொல்லும். ஒரு நாள் யானை ஸ்லோவா நடந்து வந்துட்டு இருந்துச்சாம். அதை பார்த்த சிங்கம் நினைச்சிச்சான், ஆஹா இன்னைக்கு லக்கி டே தான் போல, தனியாவா வர்ற யானைக்குட்டி, இரு இரு இன்னைக்கு ஒண்ணு நான் அட்டாக் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு. யானைக்கு ஏதோ சரியில்லைன்னு ஃபீல் ஆனிச்சான். திரும்பி பார்த்தா சிங்கமா. ஐயோ என்னை யாராவது காப்பாத்துங்க, சிங்கம் இருக்கு அப்படின்னு கத்துனுச்சான். உடனே பக்கத்துல இருந்த யானையோட ஃபேமிலி ஓடி வந்தாங்களாம். பார்த்தா சிங்கம், ஐயையோ இது என்ன ஃபுல் ஃபேமிலியும் நம்மள துரத்துது அப்படின்னு யூட்டன் போட்டு ஓடுனுச்சான். ஆனா யானையோட ஃபேமிலி விடலையாம். துரத்துறாங்களாம் துரத்துறாங்களா துரத்திக்கிட்டே இருந்தாங்களாம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காட்டுல நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சாம். பார்த்தா வெள்ளமே வந்துடுச்சாம். அந்த வெள்ளத்துல சிங்கம் மாட்டிக்கிடுச்சாம். யாராவது இருக்கீங்களா, ஹெல்ப் ஹெல்ப் அப்படின்னு சிங்கம் கத்துனுச்சாம். யானை கொஞ்சம் கூட யோசிக்காம சிங்கத்துக்கு ஹெல்ப் பண்ண வந்துச்சாம் ஃபாஸ்டா. யானை சிங்கத்துக்கிட்ட சொன்னுச்சான், பயப்படாத, ஏ மேல ஏறிக்கோ, நான் இருக்கேன் அப்படின்னு. சிங்கம் கேர்ஃபுல்லா யானை மேல ஏறி நின்னுச்சான். யானை ஸ்லோவா அந்த வெள்ளத்துல நடந்து போய் சிங்கத்தை சேஃபான பிளேஸ்ல கொண்டு போய் இறக்கி விட்டுச்சான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களாம். இப்ப சிங்கமும் யானையும் சொல்லிக்கிட்டாங்களாம், சாரி, இனிமே நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது.